லேப்டாப் வாங்க திட்டமிடுபவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய செய்தி இது. சந்தை நிலவரப்படி டிசம்பர் 2025 இறுதிக்குள் கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப் விலை சுமார் 20% வரை உயரப்போகிறது. இந்த திடீர் விலை மாற்றத்திற்கான காரணங்களையும் தற்போதுள்ள சந்தை சூழலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விலை உயர்வின் பின்னணி. இதற்கு மிக முக்கிய காரணம் AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி. தற்போது சாம்சங், மைக்ரான் போன்ற பெரிய நிறுவனங்கள் AIக்கு தேவையான மெமரி சிப்ஸ் தயாரிப்பில் அதிக கவனம் செலுத்துகின்றன. இதனால் சாதாரண கம்ப்யூட்டர்களுக்கு தேவையான RAM மற்றும் SSD உற்பத்தி உலகளவில் குறைந்துள்ளது. இந்த தட்டுப்பாட்டின் காரணமாக உதிரி பாகங்களின் விலை கடந்த ஆண்டை விட 200 முதல் 300% வரை அதிகரித்துள்ளது. Dell, HP, Lenovo போன்ற முன்னணி நிறுவனங்கள் இந்த விலை உயர்வை உறுதிப்படுத்தியுள்ளன. உதிரி பாகங்களின் விலை உயர்வால் அந்த சுமை நுகர்வோர் மீது திரும்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பட்ஜெட் லேப்டாப்களின் விலை கணிசமாக உயரக்கூடும் என்றும், ஹை எண்ட் கேமிங் லேப்டாப்களின் விலை அடுத்த ஆண்டில் 50% வரை கூட ஏற வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சூழலை வைத்து பார்க்கும்போது டிசம்பர் மாதத்திற்குள் லேப்டாப் வாங்குவது விலையேற்றத்தை தவிர்க்க உதவும். இப்போது 35,000 ரூபாய்க்கு கிடைக்கும் ஒரு லேப்டாப் அடுத்த வருடம் 45,000 ரூபாயாக உயர வாய்ப்புள்ளது. அதேபோல் ஸ்டோரேஜ் விலை உயர்வதை தவிர்க்க தேவையான RAM மற்றும் SSDயை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்வதும் விலையேற்றத்தில் இருந்து தப்பிக்க ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. சந்தை ஆய்வுகளின்படி டிசம்பர் 15க்குள் லேப்டாப் வாங்குவது பழைய விலையில் பொருட்களை வாங்க உதவும். புதிய லேப்டாப் வாங்க பட்ஜெட் இடம் தரவில்லை என்றால் Refurbished எனப்படும் பழைய லேப்டாப்களை தேர்வு செய்வது அல்லது பழைய லேப்டாப்பை அப்கிரேட் செய்வது போன்ற மாற்று வழிகள் உள்ளன. மொத்தத்தில் AI தொழில்நுட்பத்தின் அதிவேக வளர்ச்சி எலக்ட்ரானிக்ஸ் சந்தையில் இந்த விலை மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல்களை கருத்தில் கொண்டு உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப சரியான முடிவை எடுக்க.